Thala_Annan YouTube channel. 10th படிச்சுட்டு இருக்க மாணவர்கள் எல்லாருமே நீங்கள் வந்து 10th வந்து இப்போ செகண்ட் மிட்டம் வரப்போது அதை பார்த்து பயந்துட்டு இருக்கீங்களா? தமிழில் எந்த லெசனில் எந்த கேள்வி கேட்க போகிறாங்கன்னு பயப்படாதீங்க. உங்களுக்கு தல_அண்ணன் யூடியூப் சேனல் இருக்குது. 10th Tamil important questions, 10th தமிழில் இயல் 7ல் எது எது முக்கியமான கேள்வி அதை மட்டும் படித்தா போதும், எதெல்லாம் ஒமிட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் உங்களுக்கு வந்து வீடியோ முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான மிக முக்கியமான தகவல் மட்டும்தான் இருக்கும். அதனால் வந்து கண்டிப்பாக மாணவர்கள் வந்து இதை வந்து நீங்கள் ஒமிட் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 10th Tamil இயல் 7 importantquestions. மாணாக்கர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மாணாக்கர்கள், நீங்கள் 6லேருந்து +2 வரைக்கும் படிச்சுட்டு இருக்க மாணாக்கர்கள் நம்மளுடைய சேனல் மூலம் வந்து ஃப்ரீயாக எல்லா கிளாஸுமே நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து கிளாஸஸுமே நாங்கள் வந்து உங்களுக்கு யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து 6th Tamil English இப்போ நாங்கள் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். 6 to 10th already Tamil English ரெண்டுக்குமே வந்து புக் பேக் ஒவ்வொரு யூனிட் வைஸாக வந்து கிராமர் கொஸ்டின்ஸு ஆன்சர்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணியாச்சு. தேவைப்படக்கூடிய மாணவர்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் இதே மாதிரி ஸ்கூல் சம்மந்தமான உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே உடனுக்குடன் உங்களுக்கு ஃபோனுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலில் கொடுத்துருக்க லிங்கில் போயிட்டு, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்க லிங்கில் போயிட்டு நீங்கள் வந்து ஃப்ரீ வாட்ஸ்அப் குரூப் ஒன்று இருக்குது, அதில் போய் ஜாயின் பண்ணிக்கங்க. உங்களுக்கு தேவையான தகவல் உடனுக்குடியாக வரும். அதனால் மாணவர்கள் எல்லாருமே நீங்கள் அதை பார்த்து பயனடைஞ்சிக்கலாம். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா 10th Tamil இயல் 7. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிற்றக்கல் வரலாறு அப்படின்னு சொல்லி ஒரு உரைநடை, ஏர் புதிதா, மெய்கீர்த்தி, சிலப்பதிகாரம், விதை நெல், மங்கையராய் பிறப்பதற்கே புறப்பொருள் இலக்கணம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த 10th தமிழை பொறுத்தளவில் நீங்கள் பார்க்கக்கூடிய இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக் இது, இந்த இயல் 7. எதனால் அப்படின்னா உங்களுக்கு அது வந்து செகண்ட் மிட்டாமாக இருக்கட்டும், இல்லை பப்ளிக்காக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்விகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 7வது இயலிருந்து உங்களுக்கு கேள்விகள் இல்லாமல் அது 10th பப்ளிக்காக இருக்கட்டும், இல்லை ஆஃப் இயர்லியாக இருக்கட்டும், இல்லை செகண்ட் மிட்டாமாக இருக்கட்டும், கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு இல்லாமல் ஒரு கேள்வியே கிடையாது. அது சிறுவினா, குருவினா, நெடுவினா எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய ஒரு இயல் அப்படின்னா அது 7வது இயல் தான். இந்த 7வது இயலில் நம்ம கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒமிட் பண்ணாமல் அது சுழல டாப்பர் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக படிக்கணும். 10th Tamil important இலக்கணத்தில் இது வந்து பார்த்தீங்கன்னா புறப்பொருள் இலக்கணம், இலக்கணத்திலே ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு most important area, most important question area. Model question paper கேட்டால் கூட இதுலேருந்து தான் கேட்கக்கூடிய ஒரு ஏரியா. கிராமரை நீங்கள் கண்டிப்பாக படிக்கக்கூடிய ஒரு ஏரியா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இயல் 7ல் புக் பேக் ஒன்னோடு பார்க்குறோம். முதல் ஒன்னோடு கொஸ்டின் நம்பர் 1, சரியான அகரவரிசையை தேர்ந்தெடுத்து எழுதுக, ஆப்ஷன் சி. அடுத்தது 2, மாலவன் குற்றம் போனால் என்ன, வேலவன் குன்றாவது எங்களுக்கு வேண்டும் என்ற குறிப்பவை முறையை எதெல்லாம் குறிக்குதுன்னா திருப்பதியும் திருத்தணியும். திருப்பதி போனோன்னா எங்களுக்கு திருத்தணி வேணும்னு சொல்லி போராடி வாங்குவாங்க. அதை தான் வந்து இந்த திருப்பதியும் திருத்தணியும். அடுத்தது மூணாவது இதுக்கான ஒன்வேர்டுக்கான விடை, தன் நாட்டு மக்களுக்கு தந்தையும் தாயும் மகனாக இருந்த அரசனான மெய்கீர்த்தி போடல் உணர்த்தும் போது ஆப்ஷன் டி, நெறியோடு நின்று காவல் காப்பவர். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 4, இரு நாட்டு அரசுகளும் தும்பை பூவை சூடி போரிடுவதன் காரணம் ஆப்ஷன் சி வலிமை நிலைநாட்டல். அஞ்சாவது ஒன்வேர்டு, தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் விதமாக மபொசி கருதியது சிலப்பதிகாரம். Option D. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குருவினால் நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான வினாக்கள். இதில் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து half yearly important questions, second midterm important question, public exam 2026 important questions எதில் போய் பார்த்தாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகளில் இந்த ஏழாவது இயல் கண்டிப்பாக இருக்கும். அதில் முக்கியமான கேள்வி பார்த்தீங்கன்னா பாசவர், வாசவர், பல்நினை வினைஞர், உமணர், சிலப்பதிகாரம் காட்டி வணிகர் யாவர் அப்படிங்கிற கேள்வி கண்டிப்பாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மெய்கீர்த்தி பாடப்பட நோக்கம் யாது? அடிக்கடி பப்ளிக்கில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. அதனால் இதை வந்து ஒமிட் பண்ணாமல் கண்டிப்பாக படிச்சிருங்க. அடுத்ததான் நீங்கள் பார்க்கக்கூடியது வறுமையிலும் படிப்பின் மீது நாட்டம் கொண்டவர் மபொசி. இதுவும் கண்டிப்பாக பப்ளிக்கில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் 4, புறத்திணைகள் எதிரெதிர்த்திணை. இது எப்படின்னா எதிரெதிர்த்திணைனா இது வந்து இலக்கணத்தில் கண்டிப்பாக கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வஞ்சி காஞ்சி, வெச்சி கரந்தை, வஞ்சி காஞ்சி, ஊழி நொச்சி, தும்பை வாகை அப்படின்னு ஒன்றுக்கு ஒன்று எதிராக இருக்கும். அதனால் ஒருத்தன் வந்து நாட்டை வந்து போராட பிடிக்கிறதுக்கு வருவான், ஒருத்தன் அதை எதிர்த்து போராடுவான். இது மாதிரி ஒன்று கொண்டு எதிரெதிர் அட்டவணைகளை வகைப்படுத்துங்கன்னு சொல்லியிருப்பாங்க. இதுதான் வந்து எதிரெதிர் அட்டவணை. இது வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக கம்பல்சரி கொஸ்டினில் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. 10th Tamil important கொஸ்டின்ஸில் நம்ம பார்க்க போகிறது இயல் 7. முதல் சிறுவினா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவந்தி நாட்டு மன்னன் மருத நாட்டு மன்னனுடன் போர் புரிந்து நாட்டை காப்பாற்ற நினைக்கிறான். அப்போர் நிகழ்வை புறப்பொருள் வெண்பாமலை கூறு இலக்கணத்தின் வழி விளக்குக. ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 4 மார்க் கொஸ்டினில் வந்து ஒரு இடம் சுட்டு பொருள் விளக்க வரும். அதில் நமக்கு அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்விகள் பார்த்தீங்கன்னா தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம், இது யார் சொல்வார் அப்படிங்கிறது, யார் சொல்வா, எங்கே வச்சு சொல்வா, அதோடைய பொருள் என்ன அப்படிங்கிறது இந்த கேள்வியோட சாராம்சம். அதான் தலையை கொடுத்து நம்முடைய தலைநகர்னா சென்னையை காக்கிறதுக்காக போராட்டம் நடத்தியிருப்பாங்க. அந்த போராட்டத்தை பற்றின ஒரு தகவல் தான் இந்த கேள்வி. அடுத்தது நெடுவினா. நெடுவினா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மொத்தம் 4 நெடுவினா இருக்குது. ஆனால் அந்த 4 நெடுவினால நீங்கள் கண்டிப்பாக படிக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 2 படிக்கணும். சுலோலனராக இருந்தால் 2 படிச்சிருங்க, மீடியமாவோ டாப்பராக படிக்கிறதா இருந்தால் 3 படிச்சிருங்க. சுலோலனர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பிக் கொஸ்டினான மெய்கீர்த்து பாடல் நயத்தை விளக்குக, கண்டிப்பாக படிச்சிருங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா இப்போ சிலப்பதிகார மருவூர் வணிக வீதிகளை இக்கால வணிகங்களோடு அங்காடிகளோடு ஒப்பிட்டு எழுதுக, கண்டிப்பாக படிச்சிடணும். இதுவே நான் சார் டாப்பர் சார் அப்படின்னா இந்த நாட்டு விழாக்கள், விடுதலை போராட்ட வரலாறு இருக்குது பார்த்தீங்களா, அதையும் நீங்கள் படிச்சு ஆகணும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஏழாவது இயல் ரொம்ப முக்கியமான ஒரு இயல். இதை கண்டிப்பாக நீங்கள் ஒமிட் பண்ணக்கூடாது. தமிழ்நாட்டு டிஎன் ஸ்கூல் samacheerkalviயில் படிச்சுட்டு இருக்க மாணாக்கர்கள் எல்லாருமே நம்முடைய thala_annan யூடியூப் சேனலில் உங்களுக்கு samacheerkalviயில் என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு தேவையான டவுட் வந்து நாங்கள் கிளியர் பண்ணி வைக்கிறோம். அது எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் உங்களுக்கு தேவையான தகவல் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உடனுக்குடன் கிடைக்குன்னா நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் லிங்கில் போய் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் வந்து எல்லா கிளாஸ்க்கும் தேவையான எல்லா சப்ஜெக்ட்டும் இருக்குது. நீங்கள் வந்து இதை பார்த்துட்டு உண்மையிலேயே உங்களுக்கு பயனளிச்சுன்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், இதை லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இதை பார்க்குறத அவாய்ட் பண்ணிட்டு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு தாங்க. 10th அடுத்த நீங்கள் பார்க்கக்கூடிய ஒன்றுனா பப்ளிக்கில் அடிக்கடி கேட்கக்கூடியது இந்த கலைச்சொல் அறிவோம் அடிக்கடி கேட்பாங்க. இந்த கலைச்சொல் அறிவோமை நீங்கள் ஒமிட் பண்ணிடக்கூடாது. இது உங்களுக்கு ஒரு மார்க் சென்டம் போடக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பாக படிக்கக்கூடிய ஒரு கேள்வி. இது இதே மாதிரி மாணவர்களுக்கு ஏற்கனவே 10th இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா கிஸ் ஃபஸ்ட் ஃப்ளைட் ஏற்கனவே வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை இது பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் லிங்க் இருக்குது, 10th இங்கிலீஷ்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது, அதில் போய் பார்த்துக்கலாம்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 10th Tamil இப்போ அப்லோடு பண்ணுறோம். இதனை தொடர்ந்து இன்னும் மாணவர்களுக்கு என்னென்ன கொஸ்டின்ஸ் வேணும், என்ன சாப்டர் வேணும் அப்படிங்கிறத மாணவர்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கான வீடியோ வந்துட்டு இருக்கும். Thalaannanyoutubechannel 10th Tamil important questions.